Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா அருகம்புல் ஜுஸ் பற்றி தான் பார்க்க போகிறோம். நான் வந்து புல் பிடுங்கிட்டு இருந்தோம். அப்போ வந்து இந்த புல் என்ன புல் அப்படின்னா கோரப்புல். அப்போ இந்த புல்லை பார்க்குறப்ப தான் என்ன தோணுச்சு அப்படின்னா அருகம்புல்னால் எப்படி இருக்கும், அதில் juice எப்படி போடலாம் அப்படிங்கிறதுக்காக நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா இது கோரப்புல்லை வந்து நான் அருகம்புல்னு நினச்சிட்டேன். சரி அப்படி சொல்லிட்டு அருகம்புல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இதுதான் அருகம்புல்லான்னு செக் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி செக் பண்ணால் இது வந்து கோரப்புல். நான் கடைசி பிடுங்கினது வந்து கோரப்புல். சரி நம்ம அருகம்புல் எங்கே இருக்கும் அப்படி சொல்லி பார்த்து தேடி எடுத்தாச்சு. அதுவும் நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா அருகம்புல்லையும் எனக்கு கிடச்சிச்சு. சரி கோரப்புல்லுக்கும் அருகம்புல்லுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் அப்படிங்கிறதுக்காக நான் வச்சுருக்கேன் பாருங்கள். இது வந்து அருகம்புல். இந்த சின்ன சின்ன பீசஸாக இருக்குல்ல, இந்த குச்சி குச்சியாக இருக்குது பாருங்கள், இதுதான் அருகம்புல். இதோட பூவும் கோரப்புல்லோட பூவும் ஒரே மாதிரி தான் இருக்குது.
புற்கள் வந்து நிறைய வகை இருக்குது. அருகம்புல் இருக்குது, கோரைப்புல் இருக்குது, தர்ப்பை புல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய வகை வகையான புற்கள்லாம் இருக்குது. பாருங்கள், கோரைப்புல்லையும் பூக்கள் ஒரே மாதிரி தான் இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் தான் வித்தியாசம் இருக்குது. இந்த அருகம்புல் பூவையும் பாருங்கள், இதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது, அதுலேயும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. இலைகளும் அதே மாதிரி தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. நான் அப்போ இதுதான் அருகம்புல்லாக இருக்குமோ அப்படின்னு நினச்சி பறிச்சுட்டேன். இப்போ நாம் பார்த்துட்டு இருக்கிறது கோரைப்புல். வலது பக்கத்தில் இருக்கிறது வந்து கோரைப்புல், நல்ல திக்கு பச்சையாக இருக்குது. கொஞ்சம் கலர் கம்மியாக இருக்குது பாருங்கள், அந்த வேரோடு இருக்குது பாருங்கள், காஞ்ச மாதிரி. இதுதான் அருகம்புல். இப்போ இந்த அருகம்புல்ல தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா juice போட போகிறோம். அருகம்புல் வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மாதிரி அருகம்புல் எல்லாத்தையும் எடுத்துக்கோங்க. இதில் இருக்கிற பூக்கள் எல்லாத்தையுமே நம்ம கட் பண்ணி எடுத்துடணும். இந்த மாதிரி பூக்களையும் வேர்களையும் நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துட்டேன்.
அருகம்புல் என்னெல்லாம் பெனிஃபிட் இருக்குது அப்படின்னா ரத்தத்தை வந்து நல்லா சுத்திகரிக்குது, அதுக்கப்புறமா குடலையும் நல்லா சுத்திகரிக்குது, அதுக்கப்புறமா கண் பார்வைக்கு, கண் மங்கலாக இருக்குது, கண் பார்வைக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது இந்த அருகம்புல் juice. அதுக்கப்புறமா பிபி கம்மி பண்ணுறதுக்கு, அல்சர் இருக்கிற பிரச்சனைக்கு, வயிறு சம்மந்தமாக அல்சர் சம்மந்தமாக இருக்கிற பிரச்சனைக்கு எல்லாமே இந்த அருகம்புல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. மலச்சிக்கல் பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு, கான்ஸ்டிபேஷன் இந்த மாதிரி பிரச்சனை, அப்புறம் சிறுநீரக பிரச்சனை, இது எல்லாத்தையுமே இந்த அருகம்புல் வந்து ரொம்ப சரி செய்யுது. இந்த அருகம்புல்லை எப்படி juice போடலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நான் வந்து பூக்களையும் வேர்களையும் என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா கட் பண்ணி எடுத்துட்டேன். இலைகள் மட்டும்தான் இருக்குது பாருங்கள். இந்த அருகம்புல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி தான் இருக்கும். இதுதான் அருகம்புல். முன்ன பின்ன தெரியாதவங்களுக்காக நான் வந்து ஒரு அருகம்புல்லாம் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கேன். இப்போ வந்து ஒரு கைப்பிடி துளசி, ஒரு கைப்பிடி அருகம்புல்லுக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு கைப்பிடி துளசி எடுத்திருக்கேன். இந்த மாதிரி எடுத்தாச்சு. இது ரெண்டையுமே நல்லா வாஷ் பண்ணிக்கணும். நம்ம வந்து வெளியிலேருந்து பறிச்சிருக்கோம் அப்படிங்கிறதுனால நல்லா கழுவி எடுத்துக்கோங்க. ரெண்டுலையுமே தூசி இருக்கும், எறும்புகள் பூச்சிகள் எல்லாம் இருக்கும். அதனால் நல்லா ஒரு தண்ணியில் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா ரெண்டையும் கழுவிட்டு தான் நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா juice போடணும். இந்த மாதிரி துளசி சேர்த்திங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்டாக இருக்கும். ஆஸ்துமா பிரச்சனை இருக்கிறவங்களுக்குமே இந்த அருகம்புல் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா பிரெஸ்ட் ஃபீடிங்க்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நிறைய பிரெஸ்ட் ஃபீடிங் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி நிறைய பெனிஃபிட்ஸ் வந்து அருகம்புல்ல இருக்குது. இதை வந்து நீங்கள் வந்து டெய்லி வந்து ஏர்லி மார்னிங், அதாவது வெறும் வயிற்றுல நம்ம வந்து டெய்லி ஒரு 5லேருந்து 10 ml daily நம்ம வந்து எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு செட் ஆயிடுச்சு அப்படின்னா அதை நீங்கள் தாராளமாக கண்டினியூ பண்ணலாம். உங்களுக்கு வந்து உடம்புக்கு செட் ஆகலை அப்படின்னா நீங்கள் வந்து இமீடியட்டாக ஸ்டாப் பண்ணிடணும். எந்த விதமான ஒரு juice பச்சை இலையில இருக்க செய்யக்கூடியது, எந்த விதமான மருந்து எடுத்தாலும் ஒரு 2-3 நாள் நம்ம வந்து ட்ரை
3 நாளைக்கு ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணும்போது உங்களுக்கு வந்து சைடு எஃபெக்ட், அதாவது உங்கள் உடம்புல கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக உங்களுக்கு மாற்றங்கள் ஏற்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அதை அப்படியே ஸ்டாப் பண்ணிடணும். உங்களுக்கு உடம்புக்கு எதுவுமே மாற்றங்கள் எதுவும் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் இந்த juice எந்த விதமான பச்சை இலையை எடுத்தாலும் நீங்கள் வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். இப்போ வந்து அருகம்புல்லை நான் வந்து நல்லா அரைச்சி எடுத்துட்டேன். சிலர் வந்து அருகம்புல் கூட கொஞ்சம் இஞ்சி சேர்த்து அரைப்பாங்க. நான் இஞ்சி சேர்க்கல, அதுக்கு பதிலாக துளசி சேர்த்துருக்கேன். இது ரெண்டையும் நல்லா அரைச்சிட்டு நல்லா பேஸ்ட் ஆக்கிக்கோங்க. ஆக்கிட்டு அதுக்கப்புறமா கூட ஒரு டம்ளர் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். உங்களுக்கு அருகம்புல் ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிச்சின்னா இந்த மாதிரி juice ரெடி பண்ணிக்கோங்க. ஜூஸாக இருந்துச்சுன்னா 5லேருந்து ஒரு 10 ml நீங்கள் எடுத்து என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா குடிச்சிக்கலாம். அப்படி இல்லை பொடியாக இருந்துச்சு அப்படின்னா 1 கிராம் 2 கிராம் அளவு தான் எடுக்கணும் டெய்லி. ரொம்ப அதிகமாக எந்த விதமான மெடிசனுமே ரொம்ப அதிகமாக எடுக்கக்கூடாது. அது இயற்கை மருத்துவமாக இருந்தாலும் சரி, எந்த விதமான மருத்துவமாக இருந்தாலும் சரி தான். இப்போ பாருங்கள், இந்த அருகம்புல் வந்து நம்ம வடித்ததுக்கப்புறமும் எந்த அளவுக்கு ஸ்ட்ராங்காக இருக்குன்னு, அது வந்து ரொம்ப குலைவாக இருக்காது. அந்த அருகம்புல் கையில் பிடிக்கப்பவே நமக்கு வந்து ரொம்ப ஹார்டாக தான் இருக்கும். அந்த மாதிரி தான் ஃபீல் ஆகும். இப்போ நான் என்ன செஞ்சேன் அப்படின்னா ஃபில்ட்ரு பண்ணியாச்சு. ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அது ரெண்டையும் நான் கிளாஸ்க்கு மாற்றிட்டேன். துளசி சேர்த்ததுனால என்னோடய அருகம்புல் ஜுஸ் வந்து கலர் மாறி கொஞ்சம் கலர் மாறி இருக்குது. அதாவது கொஞ்சம் க்ரீன் வித் பிளாக் கலரில் மாறி இருக்குது. இதே இது வெறும் அருகம்புல் மட்டும் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா உங்களோட ஜுஸ் வந்து பியூர் க்ரீன் கலராக இருக்கும். நம்ம துளசி ஆட் பண்ணதுனால நம்மளோட ஜுஸ் வந்து இந்த கலருக்கு சேஞ்ச் ஆகிருக்கு. நமக்கு வந்து கலர் பிரச்சனை கிடையாது. நமக்கு வந்து ஹெல்த்தியாக நம்ம குடிக்கணும், அதுதான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இப்போ நான் என்ன செஞ்சிட்டேன் அப்படின்னா 2 கிளாஸ் நம்மளுக்கு கிடச்சிச்சு. அதில் இருந்து ஒரு 10 ml தான் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஜூஸ்க்கு சேர்த்துருக்கேன். அது கூட நான் ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்தாச்சு. இந்த மாதிரி ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு வேறு எதுவுமே சேர்க்கல. அதுக்கப்புறமா லெமன் மட்டும் நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா ஸ்க்யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை லெமன் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் அப்படியே குடிச்சிடலாம். அருகம்புல் அதிக அளவு டோசேஜில் நீங்கள் எடுக்கக்கூடாது. 1 கிராம் 2 கிராம் பவுடராக இருந்தால். இதே இது ஜூஸாக இருந்துச்சு அப்படின்னா 10 ml, 5லேருந்து 10 ml தான் எடுக்கணும். ஒரு சூப்பரான அருகம்புல் ஜுஸ் பார்த்தாச்சு. இது டெய்லி என்ன செய்யணும் அப்படின்னா ஏர்லி மார்னிங் வெறும் வயிற்றுல நீங்கள் குடிச்சிட்டு வாங்க. ஒரு 1 மந்த் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு 2 டேஸ் ட்ரை பண்ணுங்கள். செட் ஆச்சு அப்படின்னா இதை தாராளமாக நீங்கள் கண்டினியூ பண்ணலாம். ஒரு சூப்பரான ஹெல்த்தி ட்ரிங்க் இன்றைக்கி நம்ம பார்த்தாச்சு. Thank you.